அன்னாபிஷேகம் செய்வது எப்படி? முதலில் ஐந்து வகையான பொருட்கள் கொண்டு சிவலிங்க திருமேனிக்கு அபிஷேகம் செய்வார்கள். அடுத்து சமைத்த அரிசியை நன்கு வடித்து ஆற வைத்து அந்த சாதத்தினை கொண்டு சிவலிங்க திருமேனி முழுவதும் மறைத்து அதன் மேல் அப்பம், வடை உள்ளிட்ட பலகாரங்களையும் காய்கறிகள் மற்றும் பழ வகைகளையும் கொண்டு அலங்காரம் செய்வார்கள். சிவலிங்க திருமேனியின் மேலிருந்து கீழாக அன்னத்தை வைத்து கொண்டு வருவார்கள். இந்த அபிஷேகம் கிட்டத்தட்ட ஒன்று அல்லது இரண்டு மணி நேரம் வரை அப்படியே வைக்கப்படும். இந்நேரத்தில் யஜுர்வேத பாராயணமும் ருத்திரம், சமகம் போன்ற மந்திரங்களை பாராயணம் செய்வார்கள். நாழிகை நேரம் முடித்த பிறகு சிவலிங்க திருமேனியில் இருக்கும் அன்னத்தை அகற்றிவிட்டு ஐந்து வகை பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்வார்கள். அபிஷேகம் செய்யப்பட்ட அன்னத்தை எடுத்துக்கொண்டு கோவில் குளத்திலோ அல்லது ஆற்றிலோ கரைப்பார்கள். நீர்வாழ் உயிரினங்களுக்கு உணவு அளிக்கும் விதமாக இப்படி செய்வார்கள். பிரம்ம பாகத்தில் சாற்றப்பட்ட சாதம் மனிதர்களுக்கு அளிக்கப்படுகிறது. இந்த பிரசாதத்தை உண்டால் நோய் நொடி என்பது இருக்காது, குழந்தை பாக்கியம் கிட்டும்.